Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் என்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவிட்டம் 1 2 பாதம்னா நீங்கள் மகர ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். 3 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கும்பராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கே எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பொதுவாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறதா சுருக்கமாக பார்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் பார்க்கணும், ராசிக்காக ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் ரொம்ப விரிவாக விளக்கமாக பலன் போட்டிருக்கேன். வேணும்னா விருப்பம் உள்ளவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்குது? பொதுவாகவே ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு சுமார் 7:40 அவர் மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி சுமார் 1.5 ஆண்டுகள். இங்கே பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 3 நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு செய்வார். குறிப்பாக பூரட்டாதி, சதயம், அவிட்டம் உங்கள் நட்சத்திரத்தின் வழியாக ராகு பகவான் அடுத்து 1.5 ஆண்டுகளுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன் இருக்குது. அப்படி பார்க்கிற போது கேது பகவான் உத்திரம், பூரம், மகம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக பலன் செய்ய போகிறாங்க. பொதுவாக நவகிரகங்கள் அத்தனையுமே சுபகிரகங்கள் தான். ஆனாலும் ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது அத்தனை நிகழ்வுகளுக்கும் ராகு கேது முக்கியமான கிரகங்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தகவல் தொடர்பை பயன்படுத்தக்கூடிய கிரகம் ராகு கேது தான். அப்படிப்பட்ட ராகு கேது நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா நம்ம நவகிரகங்கள் 9 கண்ணில் பார்க்கக்கூடியது சூரியன், சந்திரன் 2 கிரகங்கள் மட்டும்தான். அந்த சூரியனையும் சந்திரனையுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு இருக்குது. அதனால தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது. அப்படிப்பட்ட ராகு கேது தனி மனிதனாகிய குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்களை செய்வாங்க பார்க்குறோம். இந்த காலங்களில் உங்களுடைய தனித்தன்மை பெரிய லெவலில் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த காலங்களில் நீங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாமே கடுமையான போராட்டத்துக்கு இடையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த பயிற்சி முழுவதுமே தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் இது வரைக்கும் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் கையில் இல்லைனால் கூட இந்த பயிற்சியில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். எவ்வளோக்கு இருக்கோ அவ்வளோக்கு உங்களுக்கு செலவுகளும் இந்த பயிற்சி முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது.
எதிர்பாராத செலவினங்கள் இதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும் அல்லது ஏற்படும். நீங்கள் ரொம்ப நாளாக உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு இருக்குது, லாபம் கைக்கு வரும். ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் கையில் பணம், தனம், பொருள் யாருடைய மணியாக ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ முதலீடு பண்ணுங்கள். குறிப்பாக வெளியூரில், வெளிமாநிலத்தில், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா என்ன, தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் உண்டு. இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல, நானும் வேண்டான் இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியில் திருமணம் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்களும் ஏற்பட்டு விலகும். இந்த பயிற்சி முழுவதுமே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். நீங்கள் அந்த தொழிலை விட்டுட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த பயிற்சியில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், எக்ஸ்பாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். நான் முதலே சொன்ன மாதிரி எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு அது கை கொடுக்கும். இந்த காலங்களில் நான் 2-3 பிஸ்னஸ் பண்ணுறேன், 2-3 இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறேன், நிறைய யூனிட் இருக்குது, பிரான்ச்சஸ் இருக்குங்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை நார்மலாக பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் பெரிய லெவலில் உழைக்க வேண்டிய காலகட்டங்களும் உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய கல்வியில் பெரிய லெவலில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணலைங்கிறவங்க எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கட்டும், ரொம்ப கவனமாக டீல் பண்ணுங்கள். இல்லைன்னா ரெண்டுலேயுமே ப்ராப்ளம், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இந்த காலங்களில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவரை கூட்டணுமா கூட்டுங்க. இம்யூனிட்டி பவர் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருந்தால் கூட உங்களுடைய வேலையில் உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதையும் நீங்கள் மீட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. பெரிய ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்கறது அவ்வளோ சிராக்கியமாக இல்லை. ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடும். இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த காலங்களில் எந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளோட உறவு அல்லது நட்பை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்களோ நார்மலாக உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் மெயினாக நீங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே விநாயகருடைய வழிபாடு, தரிசனம், அபிஷேகம் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அது இல்லாமல் சித்தருடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக இந்த பயிற்சியில் நீங்கள் காளியை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலேயும் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.